அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏய் நீ என்ன அவ்வளோ பெரிய ரவுடியா என்ன ஏம் போலீஸ் அடி வாங்கினதை பார்த்தா ரவுடி மாதிரி தெரியலையா என்ன ஏன் வெக்கமா இல்லை அடி வாங்கிடுவோன்னா ரவுடின்னு சொல்கிறா என் போலீஸ் ஒன்றுமே இல்லாமல் மைக்க பிடிச்சிட்டு நான் யார் தெரியுமா நான் ரவுடின்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கு நான் பெட்டர் இன்னைக்கு வாங்குவேன் நாளைக்கு கொடுப்பேன் போதுமா ஏ உன் வீட அடிக்கடி வந்து போகிற நான் எங்கேயா வர்றேன் நீங்கள் தானே பிடிச்சி அந்த போடுறீங்க அது மட்டும் இல்லை போலீஸ் ரவுடின்னு ஃபார்ம் ஆகிட்டா அடிக்கடி வந்து ஜெயிலில் பார்த்துட்டு போகணும் அப்போ தான் வெளியில் இருக்கவைங்க நமக்கு பயப்படுவாங்க இந்நேரம் என் பொண்டாட்டி பேச்சு தாய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும் அவள் ஜாமீனில் எடுக்க வந்துட்டே இருப்பா என்னது நம்மளை ஜாமீன்ல எடுக்க நம்ம பொண்டாட்டி பேச்சு தாயை நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய் வந்துட்டா சார் என் புருஷனை ஜாமீனில் எடுக்கணும் ஏ நீயும் ஒவ்வொரு வாட்டி ஜாமீன் எடுத்துக்கிட்டு தான் இருக்க ஏ உன் புருஷன் திருந்த மாட்டேங்கானு ஏ அடிக்கடி உள்ள வந்துட்டு தானே இருக்கான் என்னங்க பண்றது என் தலை விதி பேச்சி தாயி யாரு முன்னால என்ன வார்த்தை சொல்ற ஏ நீ குடிக்கலன்னா தலைவலிக்குன்னு சொல்கிறோம்ல ஏ அது மாதிரி அவன் தலைவலின்னு சொன்னா என்ன தப்பு குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்கவங்க விருப்பம் குடிக்காதவங்கெல்லாம் நல்ல புருஷனாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா ஹலோ ஜாமீன் எடுக்க வந்தவங்க கிட்ட பலவளன்னு பேசிக்கிட்டு இருக்காம முத ஃபார்மாலிட்டியை முடிச்சு என்ன வெளியில் விடுங்க ஃபோர் அவனை வெளில விடு வெளியில் வந்தாச்சு பேச்சித்தாயி இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை இனிமேனாவது குடிக்காம ஒழுங்க எல்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு கொழுப்ப பாத்தியா ஆமா ஏன் பேச்சி ஜாமீன் எடுக்க வர்றதுக்கு லேட்டு கேப்பையா ஏன் கேட்க மாட்ட அப்பப்ப வந்து எடுக்கிறோம்ல அந்த திமுரு உனக்கு வீட்டில் ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல ஆனா உனக்கு அப்பப்போ ஜாமீனுக்கு அதை இதை விற்று வித்து கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கு புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும் புரியுதா ஏன்னா தெரியாம தான் கேட்கேன் குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா ஆஹா நல்லா கேட்கிறாரு கேள்வி குடிக்கிறதே கடையில் தான் அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும் ஏ இவங்கிட்டலாம் பேச முடியாது கூட்டிகிட்டு போமா அப்பாடா ஒரு வழியா வெளியில் வந்தாச்சு ஏயா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற இல்லைன்னா மட்டும் உடம்பு கெட்டு போகாதா என்ன நல்ல பக்கனையா பேசு இந்த குடியை எப்பதாயா கேட்ட கேள்விக்கு பதில் என்னால் மட்டும் இல்லை குடிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது புரிஞ்சதா எழுது கழுத்தில் தாலியை காணும் அதை அடகு வச்சுதாயா வந்து பெயில் எடுத்தேன் அம்மா ஏ அடிக்கிற எவ்வளவு தைரியம் இருந்த மறுபடியும் நீ அடகு வைப்ப வைக்கலனா உன்னை எப்படி ஜாமீன் எடுக்க முடியும் எத்தனை வாட்டி தான் அதை கொண்டு போய் அடவு வச்சு அடவு வச்சு ஒரே எதிரியை வித்துட்டா நாலு காசு அதிகமா கிடைக்கும் பண்ணதுக்கு எங்கேயாவது குட்டையில விழுந்து செத்து போயிருக்கலாம் கட்டுன தாலியை விற்க சொல்றியே நீ எல்லாம் ஒரு புருஷனா ஆ சாரி பேச்சு தாயி உணர்ச்சி வசப்பட்டுட்ட நீ ஒவ்வொரு முறையும் இந்த தாலியை அடக வைக்கிறப்போ என் நெஞ்சே வெடிச்சு செதறிடும் கழுத்துல தாலி இல்லாமல் உன்னை பார்க்குறப்போ என் கண்ணுலேருந்தே தண்ணி வருது பேச்சி அம்மா யோ பேசுறது நீ எனக்கே அழுக வந்துடும் போல இருக்கே ஐயா கண்டிப்பாக நீ திருந்திருவய்யா ஐயா ஆமாம் நீ திரிந்திருவே சரி அது போகட்டும் பேச்சு தாயி தாலியை அடுக வச்சு அந்த பணத்தில் எவ்வளோ மீதி இருக்குது ஐநூறுரூவா மீதி இருக்கியா ஆமாம் எதுக்கு கேட்குற நான் எதுக்கு கேட்பேன்னு உனக்கு தெரியாதா ஒரு குவார்ட்டர் வாங்கணும் அதுக்காக தான்